ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒவ்வொருத்தர்ட்டேருந்து ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கலாம். வாழ்நாள் பூரா கற்றுக்கிட்டே இருக்கலாம். இது நான் இன்றைக்கி என்னோடய மாமா பொண்ணுக்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட பீட்ரூட் கூட்டு. இது வரைக்கும் நம்ம வந்து பீட்ரூட் பொரியல் அது மாதிரி தான் சாப்பிட்ருப்போம், வறுவல் அது மாதிரி. இது நான் பீட்ரூட் கூட்டு முத முதல்ல செய்கிறேன். கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு கீறினது, வெங்காயம் பொடியாக நறுக்குனது எல்லாத்தையும் ஒன் பை ஒன் போட்டுட்டு அப்புறமா தக்காளியை பொடியாக நறுக்குன தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது வதங்கிட்டு இருக்கும்போதே பொடியாக நறுக்குன பீட்ரூட் அதையும் இந்த மாதிரி சைஸில் நறுக்கி வச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பீட்ரூட் எடுத்து நறுக்கியிருக்கேன். இதில் வந்து மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச சாம்பார் தூள். இதில் வேறு எதுவுமே நான் கலக்கலை. அந்த தூள் தான் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கணும். இது பருப்பு, பாசிப்பருப்பு. இதில் நல்லா கழுவிட்டு ஒரு 50 கிராம் அளவு கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு, அந்த காய் பருப்பெல்லாம் மூழ்கிற அளவுக்கு வச்சா போதும். ரொம்ப ஓவராக தண்ணி வைக்க வேண்டாம். வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் வர வரைக்கும் சிம்லேயே வச்சுடுங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம திறக்க போகிறோம். குக்கர் திறந்து பார்த்தா நல்லா வெந்திருக்கும், எல்லாம் சேர்ந்து குழஞ்சி வெந்திருக்கும். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா, கடைசியாக தேங்காயும் சோம்பும் சேர்த்து அரைச்ச விழுது ஒரு 3 ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். அதை இதோடு சேர்த்து கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடுங்க, அவ்வளோதான். எப்போவும் வந்து நம்ம சப்பாத்திக்கு குருமா அது மாதிரி தான் சாப்பிடுவோம், இல்லை தால் அது மாதிரி. இது கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு தான். எப்போவுமே பொரியல் வறுவல் தானே செய்கிறோம். இந்த தடவை கூட்டு செஞ்சு பார்த்தோம்.